முதலிலே அருளாசி கொடுத்துவிட்டு மீதி அப்போதெல்லாம் பேச சொல்வார்கள். ஆனால் இங்கே நீங்கள் இல்லத்திற்கு செல்லும்போது அருளாசியோடு போக வேண்டும் என்பதற்காக இவ்வளவு நேரம் நமக்காக காத்திருந்த ரத்தனகிரி சாமிகள் அவர்களை நம்ம நிறைவாக அருளாசி தர வேண்டும் என்று அவர்களை நம்ம அழைக்கின்றோம். அவர் அருளாசியை பெற்றுக்கொண்டு நாளை நடைபெறக்கூடிய அந்த ஏழு மணிக்கு நடைபெறுகின்ற சிவபெருமான் பவனி வருகின்ற அந்த காட்சியை இந்த அருளாசியோடு அதில் கலப்போம் என்று சொல்லி அருளாசியை தருவதற்காக ஐயா அவர்கள் சார்பிலே நம்ம ஐயா அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள், அருளாசி தருவார்கள்.
இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற மேடையில் அமர்ந்திருக்கின்ற துறவிகள், சன்னியாசிகள், ஆன்மீக பெரியோர்கள் மற்றும் இங்கே குழுமியிருக்கின்ற அனைவரின் பொன்னார் திருவடிகளுக்கு எங்களுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இந்த இந்திய திருநாட்டில் சன்னியாசிகளும் துறவிகளும் மக்களுக்கு தேவையான சேவைகளை மிகச் சிறப்பான அளவிலே செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே இந்த சன்னியாசிகளுக்கும் துறவிகளுக்கும் நம்மளுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இங்கே இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களது மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்து எல்லா நிலைகளிலும் மிகச் சிறப்பாக மக்களுக்கு, அதாவது மக்களுக்கு பணி செய்து இன்று இறைவனுக்கு மிகச் சிறப்பாக தொண்டாற்றி வருகின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்மளுடைய மேனாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள் சாமிகளுடன் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் தொடர்புடையவர். அவர் பல திருக்கோயில்களுக்கு பல விதங்களில் உதவி புரிந்திருக்கின்றார். அது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் வேலூருக்கு அருகில் இருக்கின்ற விரிஞ்சிபுரம் அருள்மிகு மார்கபந்தீஸ்வரர் திருக்கோயில் திருப்பணி, அப்போது அவர் அங்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தார். அங்கே பல திருப்பணிகள் செய்வதற்கு பல சிக்கல்கள் இருந்தது. அந்த சிக்கல்களை எல்லாம் சரி செய்து கிட்டத்தட்ட ஒரு நான்கரை கோடி ரூபாய் அளவிலே அந்த திருப்பணிகளை எல்லாம் முடிப்பதற்கு தவ திரு சாமிகள் அவர்களுக்கு நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள். அதே போன்று ரத்தனகிரி திருக்கோயில் திருப்பணிக்கும் அவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களால் என்றும் மறக்க முடியாது. அந்த வகையிலே மாவட்ட மேனாள் ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதல்களையும் இந்த மன்றத்திலே தெரிவித்துக் கொள்வதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ஏற்கனவே பேசியவர்களெல்லாம் தெரிவித்தார்கள், ரத்னகிரி தவத்திரு பாலமுருகனடிமை சாமிகள் கடந்த ஐம்பத்தெட்டு ஆண்டு காலமாக மௌனமாக இருந்து வருகின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரையிலே ரத்னகிரி திருக்கோயிலை விட்டு வெளியில் எங்கும் செல்லாமல் ஒரு சின்ன குன்றாக இருந்ததை இன்று உலகம் போற்றும் அளவிலே அந்த கோவிலை உருவாக்கி மகா கும்பாபிஷேகம் நடத்திவிட்டுத்தான் ரெண்டாயிரத்தி மூன்றிலே வெளியில் சென்றார்கள். இப்போது ஒரு பெரிய அளவிலே உலக அளவிலே பேசும் பொருளாக கருங்கல்லாலான இருநூற்றி நான்கு அடி உயரமுள்ள முருகன் சிலை ஒன்று அங்கே நிறுவதற்கு தவ திரு சுவாமிகள் இங்கே ஏற்பாடு செய்து வருகின்றார்கள் என்கின்ற தகவலை இந்த மாநாட்டிலே தெரிவிப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். தவ திரு சுவாமிகள் மௌனமாக இருக்கின்ற காரணத்தினாலே அவர்களுடைய இந்த வாழ்த்துரை உண்மையாகவே சுவாமிகளிடத்திலே திரு சிவகுமார் அவர்கள் கேட்ட தேதி நாளைக்கு இருபதாம் தேதி. அந்த தேதிக்கு வருகின்றோம் என்று ஏற்கனவே இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே ஒப்புக்கொண்ட தேதி. ஆனால் அதற்கு பிறகு சற்று டைரியை திருப்பி பார்த்தால் ஆடி கிருத்திகை நாளைக்கு. இந்த மாதத்தில் ஆடி மாதத்தில் ரெண்டு கிருத்திகை வருது. நாளைக்கு ஒரு கிருத்திகை, அடுத்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஒரு கிருத்திகை வருது. இருந்தாலும் மக்களுக்கு ஆடி மாதத்தில் வருகின்ற கிருத்திகை அது எந்த கிருத்திகையாக இருந்தாலும் அது முருகப்பெருமானை வந்து தரிசனம் செய்வார்கள். அந்த வகையில் இன்றைக்கு ஆடி பரணி காலையிலிருந்து சுவாமிகள் நாலு மணிக்கு புறப்படுகின்ற வகையில் மிகவும் அதிகமான கூட்டமாக இருந்தது. இன்னும் நாளைக்கு பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்கின்ற காரணத்தினால் ஒரு நாள் முன்னதாக வருகின்றோம் என்று திரு சிவகுமார் அவர்களிடத்திலும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடத்திலும் ஆரணி ஜோதிடர் திலகம் திரு குமரேசன் ஐயா அவர்களிடத்திலும் நாங்கள் விவரமாக எடுத்து சொன்னோம். அந்த வகையில் தான் இன்றைக்கு இங்கு வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய சாமிகள். இல்லை என்றால் நாளைக்குத்தான் வர வேண்டி இருந்திருக்கும். அது சுவாமிகளுடைய வாழ்த்துறை அப்படியே வாசிக்கின்றோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. எமது அன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திருவாசகத்தென்றல் திருவண்ணாமலை மா சிவக்குமாரை தலைவராக கொண்டு இயங்கும் திருப்பெருந்துறை அடியார் குழு மற்றும் தடம் பதிக்கும் தளிர்கள் பண்பாட்டு மையம் இணைந்து நடத்தும் தெய்வீகமான இந்த திருவாசக மாநாட்டில் கலந்து கொண்டு உங்கள் அனைவரும் காண்பதில் பெரு மகிழ்வுறுகின்றேன். இறைவன் சிவபெருமான் ஊரெங்கும் நாடெங்கும் நகரெங்கும் தேடி திரிந்து காணத் தவித்தவர்கள் பலர். சிவபெருமானே வலிய தேடி வந்து நேரில் காட்சி தந்து ஆட்கொண்டு அருளும் பெரும் பேறுகளை பெற்றவர்களும் பலர் உண்டு. அவர்களுள் இறைவன் சிவபெருமானே நாடி தேடி வந்து காட்சி தந்து உபதேசம் செய்து அருளும் பெரும் பேறு பெற்ற தலை சிறந்த அருளாளர்தான் திருவாதவூரன் எனும் பெயர் பெற்ற மாணிக்க வாசகர் ஆவார்.
திருமுறையே சைவநெறி கருவூலம், தென் தமிழின் தேன் பாகாகும், சிவபெருமானை போற்றி துதிக்கும் நூலாகும். தொன்மை மிக்க சைவ சமயம் கால பழமையும் சால பெருமையும் கொண்டது. சிவபெருமானை முழு முதல் கடவுளாக கொண்டது சைவம். தமிழ்நாட்டில் கிபி ஏழாம் நூற்றாண்டிற்கு பின்னர் சைவ சமயம் மாபெரும் வளர்ச்சி பெற்றது. சைவ சமய குரவர்களான திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வரும் சைவ நெறியை பரப்பினர். மாணிக்கவாசகப் பெருமான் தில்லையம்பதியில் பாடல்களை வாய்மொழியாகச் சொல்ல சிவபெருமானே அந்தணர் வடிவில் வந்து ஓலைச் சுவடிகளில் எழுதி கைச்சாத்திட்டு தில்லையம்பலப்படியில் வைத்துச் சென்றதாக கருதப்படுகிறது. நால்வர் வாழ்விலும் சிவனருளால் அற்புதங்கள் பல நிகழ்ந்தன. இவை சைவத்தின்பால் ஈர்க்கப்பட்டு சிவனருள் நம்மை வாழ வைக்கும் என்ற நம்பிக்கையை தோற்றுவித்தது. இந்த நம்பிக்கையே பக்தியின் பக்தியின்பால் பாமாலை ஓதி
அவங்க சொன்னாங்க, அப்புறம் அந்த அம்மா எங்க
ஐயா, இந்த பையன் மும்பையிலேருந்து எழுதியிருக்காங்க, வந்திருக்காங்க.
சிவனருட்கிட்ட பல சிவாலயங்கள் ஒளி பூத்தன.
நம்ம காலையில மழை கூப்பிட்டதுனால நான் கூப்பிடலன்னு சொல்லிட்டாங்க.
பாமாலைகள் நம்பிக்கை ஊட்டும்
எல்லாம் வந்து
அந்த அம்மா வாங்கிக்கிறேன்னு
நன்
நிக்கிறான், அங்க அங்க நிக்கிறான்
சொன்னாங்க.
மருந்துகளாயின.
அங்க நிக்கிறான் அந்த பையன்.
தேவாரமும் திருவாசகமும் தமிழ்ச் சமய இலக்கியத்திற்கு கிடைத்த பொக்கிஷமாகும்.
கூப்பிட்டு டைம் ஆகுது.
திருவாசகத்தை தோற்றுவித்து அதன் மூலம் உலக உயிர்களை உய்விக்க வேண்டும் என்று இறைவன் கருதியதால் தான் மாணிக்கவாசகர் சித்தமும் செல்லா சேட்சியின் காண்க, பக்தி வலையில் படுவோன் காண்க, இறை அருளை பெறும் வழி பக்திதான். மனதுக்கு எட்டாமல் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் இறைவனை பக்தி வலையில் முற்றிலும் சொந்தமாக்கிக் கொள்ள முடியும். அவரது தவ வலிமையால் வாக்கு சக்தியை எடுத்துச் சொல்லும் திருவாசக தமிழ் மறையை தந்த சிவஞான முனிவரான மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தின் ஒவ்வொரு சொல்லும் பொருளும் சிவபெருமானின் அளப்பெரும் அருள் ஆற்றலை, அருட்புகழை, அன்புமயமான அடியவர்கள் மீது, உயிர்கள் மீது அவன் வைத்திருக்கும் தனிப்பெரும் கருணையை எங்கெங்கு இருந்து உயிர்கள் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்து அருள் செய்து ஈடேற்றும் தாயினும் மேலான அவனது பேரன்பனை தன்னகத்தே கொண்ட அரும் பெரும் செல்வமாகும். வடலூர் வள்ளல் ஜோதி ராமலிங்க சுவாமிகள் தனது வாழ்நாள் முழுவதும் திருவாசகத்தினை ஓதி ஓதி மனம் உருகியவர். சிவபெருமானை நினைந்து நினைந்து, உணர்ந்து உணர்ந்து, அன்பே நிறைந்து நிறைந்து, உள்ளம் நெகிழ்ந்து நெகிழ்ந்து, ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பே நனைந்து நனைந்து, நந்தையே ஞானக் கடந்து அரசே என்னுரிமை நாயகனே என பாடி பாடி பரவச நிலை அடைந்தார்.
வான் கலந்த மாணிக்க வாசகரின் வாசகத்தை நான் கலந்து பாடும் கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பதுவே. வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் அந்த நான் திருவாசகத்தில் கரைந்து விட்டால் அது வெறும் பாடல்களாக இல்லாமல் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து இனிப்பதுவே என கூறுவது உணர வேண்டும். அன்புமயமாக வாழும் சிவனடியார்கள் கூட்டம் பெருக வேண்டும் என அன்று முதல் இன்று வரை அதற்கான சேவைகளை உள்ளன்புடன் உறுதியுடன் செய்து வரும் தொண்டர்கள் அருளாளர்கள் ஏராளம். எமது காலத்தில் திருவாசகத்தை தனது உயிர் மூச்சாக உயர் பேச்சாக நினைந்து ஊரெங்கும் நாடெங்கும் நகரெங்கும் திருவாசகத்தை மனமுருகப் பாடி சிவனடியார்கள் திருக்கூட்டத்தை தழைத்து ஓங்கச் செய்யும் செயற்கரிய திருப்பணியை செய்து வருபவர் திருக்கழுங்குன்றம் திருவாசக பித்தர் மாணிக்க வாசகரின் அடிமையான சிவ தாமோதரன் அவர்களின் பணி மகத்தானது. மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தில் ஐம்பத்தோரு திருப்பதிகங்களும் அறுநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பாடல்களும் கொண்டது. வேதம் ஓதின் விழிநீர் பெருக்கி நெஞ்சு நெக்குருகி நிற்பவர் காண்கிறேன். திருவாசகம் இங்கு ஒரு கால் ஓதின் கருங்கல் மனமும் கரைந்து உருக காண்கள். தொடுமணற் கேணியின் சுரந்து நீர்ப்பாய மெய் மெய்ப்படியப்ப விதிர் விதிப்பு எய்தி அன்பர் ஆகுனர் அன்றி மண்பதை உலகில் மற்றையர் இலரே என்றார் சிவப்பிரகாச சுவாமிகள். திருவாத ஊரர் இறுதி காலத்தில் சிதம்பரத்தில் தங்கி சிவனாருடன் இரண்டரக் கலந்தார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறைவனிடம் பக்தி கொள்கின்றனர். இறைவன் நாமத்தை தொடர்ந்து கூறுபவர்கள் இறைவனுக்கு பூஜைகள் செய்வது, பணிவிடைகள் செய்வது, பூமாலை சூட்டி வணங்குவது, பாமாலையில் வழிபடுவது. திருமுறையில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் இறைவனை வணங்குவதையே திருக்குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தனர். கொடு என்று இறைவனிடம் எதனையும் கேட்டதில்லை. தான் உண்ட நீரை தலையாலே தரும் தென்னை போல பக்தியால் சிறப்புற்றனர். எல்லா உறுப்பும் பயன் தரும் வாழையாய் வாழ்ந்தனர். இறைவனிடம் சரணாகதி தத்துவங்கள் கூறுவது திருவாசகம். திருவாசகம் படிப்பதன் பயன் சிதம்பரம் சென்று தில்லையுள் கூத்தனை வணங்கு வணங்குக என இறைவனே இயம்பி உள்ளது திருவாசகத்தின் தனிச்சிறப்பு.
அன்பின் மேலிட்டால் இறைவனை சரை சரணடைவதை விட வேறு கதி இல்லை என உணர்ந்த மாணிக்க வாசக பெருமான் போற்றியோ நமச்சிவாய புயங்கனே மயங்குகிறேன், போற்றியோம் நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்று இல்லை, போற்றியோம் நமச்சிவாய புறமண போக்கல் கண்டாய, போற்றியோம் நமச்சிவாய போற்றி போற்றி என போற்றி பரவசமடைகிறார். இறைவனிடம் விண்ணப்பிப்பது யாதெனில் வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் தருவோயினி என மாணிக்க வாசகர் இறைவனிடம் ஏதும் வேண்டாம் அன்பு மேலிட்டால் விண்ணப்பிக்கிறார். திருவாசகத்தின் மகிமை சொல்ல சொல்ல பெருகும் பஞ்சபூத திருத்தலங்களில் அக்னி தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார் குழுவை நிறுவி அதன் மூலம் எல்லோரும் திருவாசகத்தை முற்றும் பாடி பயனடையச் செய்யும் பணியுடன் எல்லோரும் திருவாசகம் முழுவதையும் எழுதி மனதில் பதிய வைக்கும் பணியையும் தனது பிறவியின் பெரும் பயனாக நினைந்து அதற்காக நல்லடியார்கள், அருளாளர்கள், சமயச் செல்வர்கள் ஆதரவும் எமக்கு எமது அன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய முருககவி பிரம்மஞானி சிவநேய செல்வர் திரு சே ராஜேந்திரன் ஈயாப்பா அவரது வழிகாட்டுதலுடன் அயராது தொய்வின்றி செய்து வரும் அன்பர் திருவாசகத்தென்றல் திரு மா சிவகுமார் மற்றும் இம்மாநாட்டில் கலந்து கொண்டு பேருரை ஆற்றிட வருகை புரியும் சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கின்றேன். எங்கும் சைவநெறி தழைத்தோங்கி வளர எல்லாம் வல்ல ஆடல் வல்லானான சிந்தையில் இருத்தி வாழ்த்தி விடைபெறும் தவ திரு பாலமுருகனடிமை சாமிகள், இரத்தினகிரி.
அடுத்ததாக மும்பையிலிருந்து
பருப்பு பருப்பு வருது இப்போ.
வராரா? அதில் பன்னீர்செல்வம் ஒன்று இருக்குதா பாருங்க. S Panneerselvam, S Panneerselvam, S Panneerselvam. இந்த மேடையில் தில்லை கூத்தன் அரங்கத்தில் இங்கே எழுந்து அருள் பாவித்து வரக்கூடிய இந்த மண்டபத்து உரிமையாளர் திரு எஸ் பன்னீர்செல்வம் அவர்களை சாமிகள் அவர்கள் இருப்பா இருப்பா நினைவு நினைவு பரிசு கொடுக்கணும். பிரபு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க கொஞ்சம். எஸ் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நம்முடைய சுவாமிகள் அவர்கள் நினைவு பரிசினை வழங்க இருக்கிறார். எங்கே வரும்? மேனாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருக்கு பொன்னாடையை போற்றி சிறப்பு செய்கிறார். நினைவு பரிசினை சுவாமிகள் அவர்கள் வழங்குகிறார்கள். அவர் பேரை சொல்லுங்க. இந்த மும்பையிலிருந்து வந்தக்கூடிய கிரிபிரசாத் என்ற ஒரே ஒரு மாணவனுக்கு மட்டும் ஐயா சுவாமிகள் அவர்கள் முற்றும் எழுதிய மும்பை தமிழே தெரியாம தமிழை பார்த்து பார்த்து எழுதி, கொஞ்சம் நேரம் இருங்க, தமிழே தெரியாம பார்த்து பார்த்து எழுதியக்கூடிய இந்த மாணவனுக்கு சுவாமிகள் அவர்கள் சான்றிதழை வழங்குகிறார்கள். மும்பையில் மும்பையிலிருந்து எழுதியிருக்கிறாங்க. அரோகரா. சிறப்பு சிறப்பு.
எல்லாருக்கும் மரியாதை பண்ணுறாருடா. அது ஒருத்தர் சொல்லு.
இவருக்கெல்லாம் பண்ணியாச்சா? மேடம் ஆட்சித்தலைவர் பண்ணியாச்சா? வாதூர் ஐயா அவர்களுக்கு எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் மரியாதை நிமித்தமாக செய்கிறார்கள். மகாலட்சுமி அம்மா அவர்களுக்கு எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்கள். நெல்லையூர் ஆதீனம் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். ஒரு ஒரு சால் மகாலட்சுமி அம்மாவுக்கு ஒரு சால். ஜீவ சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு. ஆரணி குமரேசன் ஐயா அவர்களுக்கு சங்க தலைவர் ராமானந்த மகாராஜ் சுவாமிகளுக்கு சிறப்பு செய்கிறார்கள். சுவாமி சிவரானந்தா சாமிகளுக்கு அவர் சிறப்பு செய்கிறார். அவ்வளோதான். அப்படி வாங்க.